கல்யாண சட்டை இந்த யார் பர்த்டே கிஃப்ட் பண்ணது? அக்காண்டு பெரிய ஆ சர்மினி அக்கா.
இது வந்து குருவி பைத்தங்காய் என்னன்னு சொல்கிறதா, நான் உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டு.
வெட்டுறதா முதல்ல விஷ் பண்ணுவோம்.
ஓ ஆட்டிறைச்சி வெட்டோடும் முதல்ல விஷ் பண்ண போகிறேன்.
Wish பண்ண ஹாப்பி பர்த்டே. Thanks.
அப்போ வா கேட்க முடியும். பன்னெண்டு மணிக்கு யார் முதல் விஷ் பண்ணது? அவ்வளோதான், பெரிய வேலை இல்லை. எடுத்து வச்சுக்க எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது.
இங்க பாருங்க எனக்கு பார்த்தா நீங்களே பார்த்து சொல்லுங்க.
அங்கே
ஓகே, பாத்தீங்களா?
நல்லா வாங்கிட்டுது. என்னதாங்க அப்படியா? பாருங்க, ஆட்டிறைச்சி வைக்க போகிறது ஸ்பெஷலி இந்த பிள்ளை தான். ஏன்னா ஆனால் ஓ சட்டி கண்டு ஆடினா சமைச்சு வச்சு எல்லா சாப்பாடுமே போட்டாச்சு.
சட்டிக்குள்ள ஆடிடும்.
ஆடு கோழின்னு சொல்லிட்டு ம் உண்மைக்கும் சூப்பராக இருக்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே மாமி விட்டா நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய தினம் தங்களோட பிறந்த நாள். நாங்கள் நைட் எல்லாமே நாங்களோட ஃப்ரெண்ட் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. அப்போ இன்றைய பர்த்டேக்கு வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். அப்போ சந்தைக்கு போக வேணும். பர்த்டே காரிய பாருங்க, நல்லா அழகான ட்ரெஸ் போட்டு பொம்மை குட்டி போட்ட மாதிரியே இருக்குது. என்ன நல்லா இருக்குது இந்த ட்ரெஸ்ஸும். ஸோ அப்போ நாங்கள் சந்தையை போயிட்டு மீதியானதை வந்து நான் சமைக்க போகிறோம். அதாவது முன்ன ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தான் சமைச்சு இன்றைய தினம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஈவினிங் போல் அடுத்த கேக் கட் பண்ணணும். சரிதானே? ஓகே, இப்போ நாங்கள் சந்தையை போக போகிறோம். முன்ன சட்டையும் வந்து ரொம்ப வடிவாக இருக்குது. அழகான சட்டை இந்த யார் பர்த்டே கிஃப்ட் பண்ணது? அக்காண்டு பெரிய ஆ சர்மினி அக்கா. ஸோ சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, நல்ல மச்சா வந்து பாட்டாம அமைஞ்சிருக்குது. என்ன மிகவே நீர் எதிர்பார்த்து சொல்லிட்டு போனோம். ரொம்ப பர்த்டேனா நாங்கள் அங்கே நிற்கிறோமோ தெரியாண்டு யதார்த்தமாக வந்தாலும் உண்மையாக என்ன சொல்லி அந்த உறவு என்ன அது மேலானது. இரவு நானும் எதிர்பார்க்கல. நான் சத்தம் இல்லாமல் இருக்க சஜிதான் சிலர் வந்து கேக் கட் பண்ணணும்னு பார்த்தா முன்ன நண்பிகள். சரி, என்ன அந்த டைம் என்னாலே நிறைய கதைக்கலாம் போச்சு நித்திர தூக்கத்தில். ஆனால் சந்தோஷமா இருந்துச்சு. என்ன அதாவது வந்து இந்த இதுன்னு சொல்லி விளக்க பார்க்குற நீங்கள் அசியானாக்கு பர்த்டே விஷ் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இப்போ நாங்கள் எங்கள் மீதி ஆளுகளை தொடருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் தங்காம் சந்தையை போயிட்டு எல்லாம் வேண்டிட்டு வந்தாச்சு. இன்றைய தினம் வந்து என்ன சமையல் நாங்கள் சமைக்க போகிறோம்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கறி. அதே நேரம் வந்து ஆட்டிறைச்சி சாப்பிடாம ஒரு சில குட்டீஸ் இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து சிக்கன் சமைக்க போகிறோம். இன்றைக்கு ஆட்டிறைச்சி ஸ்பெஷலி யார் செய்கிறேன்னு சொன்னால் தங்காட ஃப்ரெண்ட் சுசின்னு சொல்லி அவள் தான் சமைக்க போகிறேன். நானும் என்னால் என்னளவு ஒரு சில சமையல் சமைக்க போகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பச்சை பசையெல்லாம் எல்லாமே சாப்பிட்றேன்னா பிடிக்க மாட்டேன். இப்படி ஒரு பச்சை பசையெல்லாம் கீரை இருக்கு, அப்புறம் நான் பாட்டுக்கு எப்படி விட்டுட்டு வருவேன்? ஸோ அப்போ நல்ல பெரிய பிடிக்கும் வந்து எண்பது ரூபான்னு சொன்னாங்க. நல்ல பாருங்க, நல்லா தண்டெல்லாம் மெல்ல பிஞ்சாக இருக்குது. அப்போ சரி பொருத்தமான சாப்பிடாட்டாலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும்னுட்டு ஓடி போய் டக்குன்னு ஒரு கீரையும் சந்தையில் உண்மைக்குமே உள்ள வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்ச தம்பியாம எல்லாம் மலிவாக தான் போட்டு தந்தாங்க. சொன்னா என்ன நல்ல பைத்தங்காக்கா குருவி பைத்தங்கான்னு சொல்லி கால் கிலோ நூறுரூவான்னு சொல்லிச்சு. அப்போ அதனாடி எனக்காக குறைச்சி போட்டு தந்து எல்லாமே வேண்டி வேண்டி வந்திருக்கேன். இப்போ சந்தையை போயிட்டு அப்புறம் கெக்கரிக்க எல்லாமே தேவையான பொருட்களும் வேண்டியாச்சு. அப்புறம் சிக்கனும் வேண்டி கொண்டு வந்துருக்கிறேன் பாருங்க. சிக்கன் தான் இங்கே சரியான விலையாக இருக்குது. என்ன சொன்னால் எங்களோட பருத்துறையில் வந்து கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. அப்போ ஒரு சில குட்டீஸ்கள் தானேன்னு சொல்லி நான் ஒரு அரை கிலோ சிக்கனும் வேண்டி வச்சுக்கேன். எல்லாமே வேண்டி கொண்டு வந்தாச்சு. அடுத்த கட்டமாக அவங்களுடைய சமையலை சமைக்க போகிறோம். தங்கம் தங்களோட ஃப்ரெண்டும் வந்தாங்க. ஓகே பாருங்க, இப்போ ஆட்டிறைச்சி எடுத்து வச்சிட்டோம். இதெல்லாம் இப்போ வெட்டணும். இந்த சைஸில் இருக்குது. அப்படியே சிக்கனும் வச்சுருக்கு. ஓகே, இப்போ தங்காவும் ஃப்ரெண்ட்ஸ்களையும் எதிர்பார்த்துருந்தேன், இன்னும் காணையில். சமையலுக்கு நேரம் போகுது. இப்போ நான் என்ன சொன்னாங்களே, மம்மி மற்ற அலுவல் கிச்சனுக்கு பார்த்துட்ருக்குறா. ஸோ இப்போ நான் வந்து இதெல்லாம் செய்வேன். பைத்தங்காயை உடைச்சி அப்புறமா கீரையை உடைச்சி அந்த மாதிரி எல்லாம் செய்வேன். என்ன சொன்னால் இப்போ நேரம் போயிட்டு சரியா பதினோரு மணி. இது வந்து குருவி பைத்தங்காய் என்னொன்று சொல்கிறதா நான் உண்மைக்குமே நல்ல டேஸ்ட்டு. இப்போ வந்து கடைக்காரனும் அப்படித்தான் சொன்னவன், அக்கா இது நல்ல தசைப்பிடிப்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லிட்டு. நான் இளநீ இப்போ தேங்காய் கொடுக்க மாமிகிட்ட சொல்லணும், இளநியை ஊற்றிடாதீங்கன்னு சொல்லி. ஏன்னா இளநியில் தான் அவிய வச்சு காய்ச்சறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுபாஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போயிட்டார். உண்மைக்குமே இந்த முறை எங்கள் எல்லா பயணம் வந்து சரியான பிஸியாக இருக்குது. அது வந்து காலையிலேயே ஒரு ஹெல்பிங் வீடியோ எடுக்கணும். இப்போ நானும் தான் இன்னொரு வந்து வெளிநாட்டால் வந்து ஒரு பிரியாக்கான்னு வந்து நிற்கிறவா சந்திக்க சொல்லி சொன்னவா, நான் வந்துட்டு ஹோல் பண்ணுறேன்னு சொல்லி. அநேகமாக இப்போ இது ஒரு கட்டமாக வேறு நான் எனக்கு மந்த அலுவல் எல்லாம் இருக்குது, போய் சந்திக்க வேணும். அவள் மாங்குளத்தில் வந்து சந்திக்க சொல்லி சொன்னவா, அங்கேயும் போக வேணும். பைத்தங்காய் உடைச்சி வச்சாச்சு. அப்படியே பிறந்தநாள் காரியம் வந்துட்டா ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நண்பிகளை காணையிலேன்னு சொன்னால் அவங்க தான் வந்து நைட்டு ஏன்னா நள்ளிரவில் கேக் கட் பண்ணது. அப்போ லேட்டாக தான் நான் தூங்கி இருப்பாங்க. அப்போ இவங்க தான் போய் பெரிய ஒரு வேலை நான் போய் எழுப்பி எழுப்பி எதை சொல்லிட்டு சொன்னேன், நீ ஆட்டிறைச்சி கறி வைக்கணும்
இப்பதான் ஒழுப்பி விடுறது, ஒழுப்பி விட்டு வேற. ஓ சொன்னான்.
நித்திரை அழுப்பினாக்கு ஒரு நியூஸ் தானே எதுவும். ம் இப்போ நான் வந்து தண்ணிக்க கத்திரிக்காயை அப்படி என்ன சொல்கிற கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். என்ன சொன்னால் கழுவிட்டு வெட்டுவோம். வேண்டியும் தந்துட்டா.
ஓகே, இப்போ சர்ச்சாலையும் அதாவது வந்து ஷியானாட அக்கா வந்துட்டேன் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. வா, வந்தோடனே பெரிய அலுவல் இருக்குது. ரச்சி வெட்டுறெல்லாம் நீர் தான்.
லட்சி வெட்டுறதா?
ஓ, ஆட்டிறைச்சி வெட்டணும்.
முதல்ல விஷ் பண்ணுவோம்.
முதல்ல விஷ் பண்ண போகிறேன்.
விஷ் பண்ண ஹாப்பி பர்த்டே.
Thanks.
அப்போ வா, கேட்க முடியும். பன்னெண்டு மணிக்கு யார் முதல் விஷ் பண்ணு?
அது எல்லாம் இருந்து குளார்மைக்கு பக்கத்துல பெருசா கத்தினாங்கள.
அதுதானே நாங்கள் பன்னெண்டு மணிக்கு எல்லாமே இங்கே கேக் கட் பண்ணியாச்சுது.
ம்.
ஓரளவு சமையல் ஒதுங்கி நிற்க வந்தேன்னு சொல்லல. அதை நான் சொன்னால் ரச்சி வெட்டுற அலுவல் இருக்குது, அப்புறம் வந்து கத்தரிக்காய் வெட்டுறது இருக்குது.
அப்ப நீங்க என்ன சேச்சால வேற சொன்னீங்க, வேற செய்ய சொல்ல, நீங்க
எல்லாரும் உண்டா? பின்ன என்ன பெரிய சமையல் எல்லாம் ஒன்றா தான் செய்யணும்.
சாப்பிட வேற சொல்லல.
சேர்ந்து சமை
அப்ப
நேரடியாக சாப்பிடணும்.
சாப்பிட்ற டைம் இன்னும் இருக்கு.
நாங்கள் தான் எல்லாம் சேர்ந்து செய்து சாப்பிட வேணும். ஆனால் உண்டு ஆட்டுறச்சி கறி வாட ஃப்ரெண்டுன்னு சொல்லி இன்னும் எழுப்பிட்டோம். என்ன எழுப்பிட்டு வந்துட்டோம்,
ஒலிம்பிட்டோமா?
வருவாங்க.
இன்னும் காணையில. அப்போ கேட்கல என்ன வந்து ரச்சி கறியாக கிடக்கப்ப என் கீரை வேணுங்கன்னு
அவங்க சமைக்கப்படுவோம். அது ஏதாவது முடலா செய்வீங்க அப்ப.
முடலா செய்வீங்கல்ல.
அதான்
இந்த பச்சை பசல் கீரையை பார்த்துட்டு எனக்கு பார்த்த உடனே டக்குன்னு சாப்பிடுற மாதிரி இருந்தது.
பார்த்த உடனே சாப்பிடுவாங்க.
அப்போ உடனே வேண்டிய கீரையை முடிச்சு வச்சாச்சு.
அதான் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியும் தான்.
இதை கழுவி போட்டு தான் கட் பண்ணணும். இப்போ கத்திரிக்காய் மட்டும்தான் சமையலுக்கு தயாராகிடுச்சு. அங்கால பர்த்டே கறி கறிக்கு வெங்காயம் என்ன
அதான் பர்த்டே அண்டு வெங்காயம் வச்சு வெட்டி என்ன அள வைக்கிறீங்க?
வெட்டணும் வெட்டணும். ஆ பார்த்துட்டு ஏன்னா பிறந்த குழந்தை அழத்தானே வேணும்.
அதான் என்ன
அப்போ மழை விட்டு கிடக்குது. சரிதான். இப்போ கத்திரிக்காயை கொடுத்தா அங்கால மாமி தன்னுடைய அலுவலை பார்த்துருவா. நாங்கள் அப்படியே ரைட்டாக வெங்காயமே நீரை வெட்ட போகிறேன்.
ஓ நம்ம நம்ம
குட்டி குட்டியாக வெட்டணும். என்ன வெட்டிட்டு காய் இல்லையா?
இல்லை, அது எரியுது, வெட்டுப்பட்டு
ரச்சி வெட்டுவீர் தானே?
என்ன ரஜி?
ஆ, என்ன ரச்சியா இருக்கும்?
ஆர்டர்
ஆடு, பண்டி, கோழி, மாடு.
ஐயோ,
சில
ஆட்டு ரச்சியும் இருக்குது, கோழி ரச்சியும் இருக்குது.
கோழி நான் பொறுப்படுது.
அதனை ஈஸியாக வெட்டலாம் தானே?
ஆ சரி, அப்போ ஆட்டு ரச்சி நாங்கள் வெட்டுவோம், ஈஸியாக, பிரச்சனை இல்லை.
அவியுது.
கீரை அவியுது.
பைத்தண்டா பால் விடும்.
என்னங்க கத்திரிக்காய் மாஞ்சிட்டா?
ஓ, கத்திரிக்காய் அவிஞ்சிட்டு நீ மயிச்சு பால் விடும்.
ஆ, அவிஞ்சு ஆ பால் விடுற கட்டம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ரச்சி கறி வைக்கிறது வந்து சுசி.
ம்.
உம்மோட பேர் என்ன? என்ன பேர்? தமிழினி. நல்ல அழகான பேர் தானே. அப்போ சுசி என்ற பிள்ளை தான் வந்து ரச்சி கறி வைக்க போறா. எல்லாம் வந்து சுசி
துசியா? என்ன பேர்?
துசி துசி.
துசி. துசி
துசியே சாரி, நல்ல ஒரு பேரை நானும் துசி அதானே.
விட்டா சுசிய வந்துருவா.
அப்போ இப்போ வந்து சுவின்சாவும் அப்புறம் தமிழினியும் தான் வந்து ரெண்டு வகையான ரச்சி இருக்குது. இப்போ ஆட்டு ரச்சியும் இருக்குது, சிக்கனும் இருக்குது. நானே என்ன இப்போ நடுவுக்கு கதவு இல்லாமல் இருக்கிறேன்
பதைக்கிறதுக்கு இருக்கிறீங்க.
பார்த்தீங்களா கட்டிக்கார பிள்ளை. அப்போ சரி, இந்த ரச்சியை வெட்டுங்கோ, இடைக்கிட ஹெல்ப் பண்ண சொன்னால் வந்து செய்தாருன்னா என்ன பாருங்க, ரச்சி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுது. ரெண்டு பாத்திரம் தேவையில்லை, ரெண்டு சட்டி. சரி, அப்போ அதை போய் நான் எடுத்துட்டு வரேன் என்ன. சரி, அப்போ நீங்கள் வெட்டுங்கோ.
சிக்கன் ஆட்டிறைச்சி எல்லாமே வடிவாக கழுவி க்ளீன் பண்ணி ரெண்டு வகை ரச்சியும் வந்துட்டு அப்படியே ரெண்டு cooking வந்து ரெடி ஆகிட்டேன். ரெண்டு சமையல்காரர் வேணும் சொன்னால் சிக்கனை வந்து சிவின்ஸாக வைக்க போது, அதே நேரம் ஆட்டிறைச்சி கறியை தோசையை வைக்க போயிடும். அடுத்த நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சிம்பிளான வேலை தான், ரைட்டாக போட போகிறேன். ஓகே, எல்லாமே இப்போ சமையலுக்கு ரெடி ஆகுமே. என்ன சொல்கிற, க்ளீன் பண்ணி ரெடி ஆகிட்டு அப்படியே சிக்கன் இதில் வந்து மாமாவுக்கு சொதிக்கும் எடுத்து வச்சிருக்குது. சரி, இனிமேல் நாங்கள் வந்து சமைக்கிற அளவு தான். ஆட்டிறைச்சி வைக்க போகிறது ஸ்பெஷலி இந்த பிள்ளை தான். ஏன்னா ஏன்னு சொன்னால் எதுக்கு அவங்க வந்து நேற்று உன்னை விட்டு சமைச்ச அந்த சூடாக கறி ஒன்று கொண்டு பொரிச்சு வச்சேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்து அப்போ அதனாலே அந்த பொருள் தந்திருக்கேன். நான் வடிவ செய்து தான். ஆ சரி. ரைத்தாவோ ரைத்தா ரைத்தா. சத்தங்களுக்கு உங்களுக்கு கிச்சனுக்கு வந்து தடல் புடலாக ஆட்டிறைச்சி கறி அதாவது இந்த துசி எண்ணெய் உள்ள வச்சு கொண்டு இருக்குது. அப்படியே நான் வந்து இப்போ ரைத்தா போட போகிறேன். நீங்களே பக்கத்தில் இருக்கிறீங்க வந்து
வேடிக்கை பார்க்க.
வேடிக்கை பார்க்க. ஒரு நாள் பார்த்தது இல்லை ரைத்தா போடுறத. அது சரினா பிடிக்குமா? இது சாப்பிட்ருக்கீங்க என்னடா காலமாக சாப்பிட்டிய முதல்ல நல்லா கதைக்கிறேன். இன்றைக்கு ஆக்சன் மட்டும் போடுறேன். சரி ஓகே, இப்போ நான் வந்து ரைத்தா போட போகிறேன். பாருங்க தேவையான பொருட்களை
ரெண்டு ஒரு தேசிக்காய ரெண்டா வெட்டுறது, தயிர், இது இது தெரியாது,
என்னென்னு ஆ சொல்கிறேன். என்ன இப்போ பீ வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கேன். அப்புறம் வந்து இதுதான் மெயின், தயிர் தான் மெயின்.
தயிர்
தூள் உப்பு, மற்றது வந்து மிளகுத்தூள், தேசிக்காய், அவ்வளோதான். இது என்ன செய்கிறது, பட்டுன்னு ஒரு ரைத்தா. இப்போ
மிக்சிக்குள்ள போட போறீங்க,
ம் பாத்திரத்துக்கு சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிற பீ வெங்காயத்தை போட போகிறேன்.
வெங்காயம் தான் போட போறீங்க.
நான் சூப்பராக வெட்டி இருக்கணுமே. நான்
ம்
அடுத்தது என்ன?
அடுத்தது வேற இருக்கு நினைக்கிறேன்.
தேசிக்காய், தேசி புளி,
அது கடைசி எப்படி? ஓ, இப்போ அடுத்த வந்து தயிர் பாத்தி எவ்வளோ போட்டாச்சு ஏன்னா.
தயிர்,
ம், இப்போ என்ன செய்யும்?
உப்பு போடணும், கலக்கணும்,
இல்லை மிக்ஸ் பண்ணணும். பாத்தியோ உடைக்கிற பிள்ளையா சொல்லக்கூடாது. கிசோன். சரி, அடுத்தது என்ன மேம் சொல்லு பாப்போம்.
உப்பு போடணும்,
இல்லை மிளகுத்தூள். நீ அவசரப்படுற பார்த்தியா? இது கொஞ்சம் போட்டால் காணுமே. மிளகுத்தூள், தூளுப்பு, உப்பு, அவ்வளோதான்.
தூள்.
பெரிய வேலை இல்லை. எடுத்து வச்சுக்க எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது, கடைசியாக தேசி புளி விடுறது. காணும் போட. சரி, அவ்வளோதான். பார்த்தீங்களா?
ஒன்றுக்கு மஞ்சள் கூட ஒன்றுக்கு மஞ்சள் இல்லாமல் எனக்கு தான் அப்படி தெரியுது.
பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இடிக்க போகிறேன். வாங்க இடிச்சு பார்ப்போம்.
அப்பா அப்புறம் என்ன சொல்லி கொடுக்கறது இல்லை மக்களே. என்ன அடிக்க போற?
என்னது
பாரம்பரிய விரலுக்கா போட்டு என்ன அதை சொல்லுவோம் இல்லை. ஸ்டார்ட்ல மக்களே என்னெல்லாம் சொல்லிட்டேன்.
இங்கே பாருங்க மாப்பிள்ளை, எனக்கு சொல்ல தெரியாது, நீங்களே பார்த்து சொல்லிடுவீங்க.
அங்க
ஓகே பார்த்தீங்களா? இடிக்கிறேன்.
அப்ப வேற லெவல் ஜோக்கா, வெரி நைஸ். அதான் நான் பார்த்தேன். அஸ்வின் சொன்னா அதுல ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் வேணுமே இல்லை. ரச்சிக்கறி தேவையான அந்த ரச்சி கூட வந்து அஸ்வின் நான் கொடுத்துட்டு இடிக்க சொல்லி அப்போ நல்லா அடிச்சு கொண்டிருக்கிறேன்.
அட பாட்டு பாட காட்டிடியன் பாரம்பரிய உரல்ல வர அடிக்கிறேன் ஒரு பாட்டு பாடன்.
ஆ
ஆ
முடிச்சே முடிச்சாச்சு, பாட்டு முடிஞ்சாச்சு. இந்தாங்க இடிக்கணும்.
இல்ல இல்ல இடிச்சு முடிஞ்சிருக்கா, இடிக்கணும்.
என்ன முடிக்கணுமா?
ஆ அப்ப
டேய் பாரு பாரு,
எப்படி இருக்கு? ஆ ரச்சி நல்லா வேகிட்டுது. என்னதாங்க அப்படியா? ஆ ரச்சி நல்லா வேகிட்டுது. அடுத்த கட்டமாக அந்த ரச்சி சமையல் கறியும் நல்லா பார்ப்போம். இங்கால வந்து சிக்கன் கறிக்கு ஆல்ரெடி ஆகி கொண்டு மண்டையில் ஒரு கொண்டை கொண்டு ஓகே எல்லாம் போட்டுட்டு இப்போ பாருங்க, இவ தான் ஸ்பெஷலி வந்து சிக்கன் கறி வைக்க போகிறோம்.
மண்டையில் ஒரு கொண்டை கொண்டையில ஒரு மண்
அங்கால ஆடு கொத கொதக்குது இருந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு சிக்கன் கறிக்கு.
மணக்குது.
அப்போ என்ன கேஸை ஆன் பண்ணுறது, சட்டியை தூக்கி வர்றது, சட் புட்டாண்டு சிக்கன் கறி.
ஆ ரெடி பண்ணி வச்சு சட்டியில் போடுறது.
அப்போ நீங்கள் உங்கள் நிலையில போய் பாருங்க.
சரி வாங்க பாப்போம்.
ம் சிக்கன் அப்புறமா தக்காளி பழம் மட்டும் வைக்க போகிறேன். மிச்சம் எல்லாமே ரெடி ஆகிட்டு என்ன பாப்பா பேஸ்வின் பதமாக தான் இடித்து வச்சிருக்கிறாரு. என்ன சிக்கன் கறிக்கு வதக்குறதுக்கு என்ன எண்ணெய் விடு விட்டாச்சு. ம் வெங்காயம் போட்டாச்சு கொதிச்ச எண்ணெய்க்கு. அடுத்ததாக என்ன?
கறிவேப்பிலை.
பச்சை மிளகாய். அவ டிசைனாக தான் போடுறா சிக்கன் கறி வைக்கிறவா. அடுத்தது பெரிய சீரகம், பெருஞ்சீரகம்.
அதே இது பெருஞ்சீரகம் கொண்டு பேர் வந்தது.
சின்ன சீரகத்தில் விட பெருசாக இருக்கிறாரு, அதனாடி பெருஞ்சீரகம்.
அது சரியா?
ஆட்டிறைச்சி கறிக்காய் பாப்பம். ம் நல்ல பதமாக விஞ்சிட்டேனே பாருங்க. ஆட்டிறைச்சி நல்ல பதமாக விஞ்சு நல்ல கொழுப்புள்ள இறைச்சியாக இருக்குன்னு. அதனால சிக்கனுக்கு வந்து வெங்காயம் அதனால உள்ளி போடுறா என்ன வதக்குறதுக்கு உள்ளி. இங்கால வந்து துசியும் தன்னுடைய கைப்பக்குவத்தை கொஞ்சம் காட்டணும்னாக்கா என்ன வந்து ஸ்லோவாக எல்லாம் செய்துட்ருக்கான். ஆனால் ரச்சி வந்து உண்மைக்குமே நல்லா சூப்பரான ரச்சி தான். இந்த அவிஞ்சோன்னா நல்லா தெரியுது, நிறைய கொழுப்பு எல்லாம் இருக்குன்னு. ம் தூள் உள்ளி வேணா நல்ல வாசனையாக தான் இருக்கானே.
தூளங்க
நீங்கள் உரைப்பு எப்படி நல்லா சாப்பிடுவீங்களா?
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுவீங்களா?
நீங்க மீடியமா?
ஆ ஓரளவு தான். ஆ மீடியம். ஆ இருந்தாலும் ரச்சி வைக்க நான் உரைப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனாடி அந்த டைம் இதெல்லாம் பாக்கி என்னத்துக்கு?
கொஞ்சம் மிளகாங்குத்தி போடுங்க. என்ன பேர்? அப்பதான் அண்ணி சாப்பிடாம இருப்பா.
ஓ அப்படி அங்கால தக்காளி பழம் போடுறா.
தக்காளி பழம் போட்டு சிக்கன் கறிக்கு அப்படி எல்லாமே வதங்கப்படுது. இஞ்சால தூள் பிரட்டியாச்சு.
காணும்.
ஆட்டுறது ஆ காணுமா?
உங்களுக்கு
நீங்கள் பாலும் விட்டா அப்புறம் தெரியுமாண்டோ?
எனக்கு வேணாமே வேணாம். அதான் நாங்க வெளியே சாப்பிடுவோம்.
ஓ, காணாம தான் போடுங்க போடுங்க போடுங்க. இதே ஃபுல்லாக உங்கள்கிட்ட கைப்பக்கம் தானே. அது எங்களை எல்லாம் பற்றி நீங்கள் கறி ஓ கறி சமைக்க அதுக்காக யோசிக்காங்க.
அது அவ உரை பண்ண லைட்டா சாப்பிடுவா.
நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க. அங்கால அதுக்கும் வேறு தூள்
அக்கா தள்ளி
வதங்கின வெங்காயம் மிளகாய் இப்போ சிக்கன் போடப்படுது என்ன? ஒவ்வொன்றும் டிசைன் டிசைனாக தான் போடுறா. சுற்றி சுற்றி பருத்துல விட நல்ல அதில் சிக்கன் விலை முந்நூறுரூவா கூட.
ஓ, யாழ்ப்பாணத்துல மலிவு.
ஓ, அங்கே வந்து கிலோ ஆயிரத்தி முந்நூறு, இங்கே ஆயிரத்தி அறநூறு.
ஓ, அறுநூறா?
ஐநூறு இருந்து நூறு நூறு கூடிட்டு.
ஆ ம்
புதுவித சமையல் சமைக்கிறோம். தேங்காய் பிடிச்சு
புதுவித தேங்காய் முடிச்சோ? ஆ, என்ன தேவையான அளவு பால் விட்டாச்சு. இவ்வளோ தானோ? ம், இவ்வளோ தான் மேட்டும்.
இவ்வளோ தான் பெரும்.
என்ன திருவல் பெரிய இது இல்லோ திருவின திருவல்ல புளி முழுக்கலும் இந்த சிக்கன் பத்திரம் வந்து பாருங்கப்பா.
ம், ஆனால் ஆட்டிறைச்சி வெட்டினாக்களுக்கு மோதிரம் போடணும்.
அப்போ போடுங்க வாங்க.
ஓ, ரப்பர் மோதிரம் வச்சுக்கன்னு போடுறேண்ணே.
அப்போ வேண்டாம்,
ஏன்னா அதுவும் நல்ல பதமாக வெட்டி இருக்கிறீங்க. அது மாதிரி பெரிய பெரிய எலும்பாக இருந்தாலும் அதுவும் நல்ல பதமாக வெட்டி.
எங்களுக்கு ரப்பர் மோதிரம் வேண்டாம்.
அப்போ எதை எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் மினோ கடைக்கு போகல வந்து நீங்கள் ரப்பர் கடைக்கு
கோல்டு.
எங்களுக்கு பால் தெரியும்.
ஆ
இல்லை இல்லை நீங்கள் ஃபேன்சி கடைக்கு நிற்கிறீங்களா என்ன?
ஓ, நாங்கள் ஃபேன்சி கேர்ள்.
இப்போ பாருங்க, பெரிய சட்டிக்கு வந்து ஆடு என்ன ஆட்டு வச்சு கொதவது மேரக்க பருவம். அதே மாதிரி சிக்கன் கொப்பா சுபின்சா நல்லா தான் உரைப்பில் விளையாக்க. ஓகே, எங்களுக்கு சிக்கன் தேவையில்லை தானே, ஏன்னா ஆனால் சூப்பராக தான் இருக்குது. ஓகே பாருங்க, நல்ல எண்ணெய் பிடிப்பா ரெண்டு கறி மாடும் கோழியும்
ஆடினோம்னா சட்டிக்குள்ள ஆடினோம்.
என்ன ஓ சட்டி கண்டு ஆடினா இனிமேல் எல்லாமே இறக்குற பருவம் தானே என்ன. சரி, அப்போ இப்போ ரெண்டு கறியும் சூப்பராக முடிஞ்சுது. தங்காண்ட பர்த்டேக்காக ஸ்பெஷலாக சமைச்சு இப்போ என்னென்ன என்னென்ன வகையான சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுக்கொண்டு பார்ப்போம். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் தான் இன்றைய ரெடி பண்ணியிருக்கிறோம். ரெடி பண்ணியிருக்கிறோம்னு சொல்ல விட நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வந்து ஆட்டிறைச்சி கறி அதான் வந்து தோசி வச்சிருக்குது. அப்புறம் சிக்கன் கறி வந்து சிவின்ஸாக வச்சிருக்குது. இப்படி வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்பெஷலாக வந்து என்னெல்லாம் வந்து சமைச்சு வச்சுக்கோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். உண்மைக்குமே வந்து சுயானாட பர்த்டே ஸ்பெஷல் லஞ்சை இப்போ எப்படியெல்லாம்னு சொல்லி பார்க்க போகிறீங்க, வாங்க பார்ப்போம். பாருங்க, இப்போ ரைஸ் போட்டு வச்சுருக்கோம். அப்படியே இதுக்கு வந்து பச்சையாக தெரியுது வெங்காயத்தாறு போட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் அது நல்லா இருக்குமென்னு சொல்லி ரைஸு. அப்படியே எங்களை வந்து பாருங்கள் ஆட்டிறைச்சி, அடுத்ததாக வந்து சிக்கன் சிக்கன் கறி, அப்படியே வந்து குருவி பைத்தங்காய் பிரட்டல், வந்து கத்தரிக்காய் பால் கறி, கீரை, அப்படியே வந்து ரைத்தா, அதுக்கப்புறமா கக்கரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்குது. இவ்வளோ தான் இன்றைய தினம் சுயானாட பர்த்டேக்காக சமைச்ச ஸ்பெஷல் சாப்பாடு. பாருங்கள், கலர் வண்ணமாமே இருக்கேண்ணே எல்லா சாப்பாடுமே. சரி, இப்போ எல்லாரும் வந்து ஆற்று பசியோடு இருக்கிறோம். நீ சாப்பிடும்போது தான் ஒவ்வொரு கை வண்ணங்கள் புலப்படும். யா சரியான.
அப்படி அழகா போடுங்க சாப்பாடு. சரி, லைனுக்கு போடுங்க பாப்போம். ம். ம். ம்.
இல்லாட்டி எப்படி?
நடுவில் போட்டதான் நல்லா சைட்டு அப்படியா கிட கிட அப்படி போடணும்.
தூக்கி வைக்கட்டாங்க போட்டவே.
ம் ஆம்.
தங்காண்ட பர்த்டே லஞ்ச் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. வாழையில் பரிமாறி உண்மையுமே பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இதில் வந்து ஆடு கோழி என்றெல்லாம் போடப்படுது. இனிமேல் குந்தும்போது தான் தெரியும் யார் யார் என்ன சாப்பிட்றதுன்னு. தங்கா வந்து அழகாக பரிமாறுறா. ரைத்தா இதை வந்து இப்படியே வைப்போம். விரும்பினார்கள் போட்டு எடுத்து எடுத்து சாப்பிடலாம். வைக்க இப்போ பாருங்கள், வாழை இலையில வந்து சமைச்சு வச்சு எல்லா சாப்பாடுமே போட்டாச்சு. ஆடு கோழின்னு சொல்லிட்டு இனிமேல் எல்லாருமே வந்து உட்காந்து வடிவாக சாப்பிட்ற அளவு தான். வடிவாக தலையை வாழையில போட்டு எல்லாருமே சாப்பிட வந்துட்டேன். ஸ்பெஷலி வந்து பர்த்டே காரி தான் நாங்கள் நடுவுக்கு இருந்தாச்சு. அப்புறம் இன்னும் ஒருக்கா சாப்பிடும்போதுன்னு சொல்லணுமே, நான் ஆட்டிறைச்சி கறி வச்சு ருசி தாங்க, அப்புறமா சிக்கன் வந்து சுவின்சா. ஓகே, எல்லாருமே இப்போ சமைச்சு கொண்டு வந்தாச்சு. இனிமேல் நாம எடுத்து கட்ட வேண்டியா? ஓகே, சாப்பிடுவோம் எல்லாம். ம் சரி, எல்லாம் சாப்பிடுங்க. இந்த சைடு கோழி, இந்த சைடு வந்து ஆடு.
அம்மா இங்கே வா. ஆ, அம்மா
அதில் இது சாப்பிட்டா அப்புறம் நான் சாப்பிட்ற விரும்பினாக்கள் சாப்பிடலாம். நல்லா வைக்க போறீங்களா? சரியா, அவனோட விருப்பம். அப்போ வைங்க, பட்டையை கிளப்புங்க. ஆ பர்த்டே காரி இப்போ கக்கரிக்காய் பரிமாறுறான். சாப்பிட்டு பார்த்தா இந்த கைப்பை நான் சொல்லுவோம். ஆட்டிறைச்சிக்கான டேஸ்ட் அப்படியே சொல்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு அதான் சாப்பிட்றேன். ஆ இந்த ஃப்ரெண்ட் வச்சேன்னு சொன்னீங்களோ, அப்போ இன்னும் ஒரு வாட்டி சாப்பிட்டு தான் சொல்லுவோம்.
ம் உண்மைக்கும் சூப்பராக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக பரவாயில்ல. இப்போ நீ சொன்னது கம்மியாக வந்து நல்ல ஒரு சமையல்காரர் தான் படித்து தந்திருக்கு. கோழிக்கறி வந்து நான் சமைக்கும் போதே குடிச்சு பார்த்தேன், அதுவும் வந்து பக்காவாக டேஸ்ட்டாக இருக்குது. அது எல்லாத்துலேயுமே டேஸ்ட்டு தெரியுமா? எல்லாரும் இப்படி வெட்டமாக இருந்து சாப்பிட்றது தானே. வேணும்னு சொன்னால் இதை நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லைண்ணா. யா அப்போ எல்லா சாப்பாடு நம்மளை வந்து உண்மையிலேயே எல்லாருமே இந்த டைம் வந்து இந்த பிறந்தநாள் சாப்பாடு இப்படி இருந்து சாப்பிட்டதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் அமைதியாக இருந்து சாப்பிட்டு இருக்கிறீங்க. கோழி கொஞ்சம் வேகமாக ஓடுது.
கோழி கோழி எடுத்து சாப்பிடுங்க.
ஏ என்னென்னு ம் உண்மையாக துசிக்கிட்ட காய் பக்கம் சூப்பராக நான் இன்னொரு வாட்டி கொடுத்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
கை பக்குவம்
நீ போய் சொல்லாத, இப்படி போய் சொல்லாத.
கை பக்குவம் மைக்லேயும் வந்து கையை
உண்மை உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சந்தானம் சொன்ன மாதிரி
ம்
நீங்க சொல்லுங்கப்பா, எந்த கறி இதுவே சாப்பிட இல்லை.
வேற லெவல்.
எங்களுக்கு தர்றாங்க சிக்கன் கறி.
ஆ சிக்கன் கறி சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு சிக்கன் ஒன்று
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
தந்ததுக்கு
தங்கா சாப்பிடு சாப்பிடு ஏண்டி போய் சொல்ற சிக்கனை?
நல்லா இருக்கு. சிக்கனை சத்தியமா சாப்பிடல, நான் அவ்வளோதான் சாப்பிடுறேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பார்த்தீங்களா தமிழ்னு சொல்கிறோம்.
ஆடத்து சொல்றதுக்கு நாலு பேர் இருக்கிற மாட்சி சிக்கனை சொல்றது மூணு பேர் இருக்கு.
தம்பி சொல்லுடா.
சொல்லுங்கடா.
நல்லா இருக்கு.
ம் நல்லா வந்து ஆட்டுறச்சு நல்ல சொத்தையாக இருக்கும்.
ம், இது நல்லா இருக்கு.
ஆ
ஆடுறதை விட மாட்டு சாஃப்டா இருக்கு.
ம்
கோழி இறைச்சி அப்போ
மாற்றத்தையே இல்லை சாப்பிட.
மாட்டுறச்சியே இல்லை இல்லை
கோழி இறைச்சி,
ஆ.
I know D.
கோழி கோழி
ஓகே, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி வாழையிலேயே பார்த்தாலே தெரியுமே நான் அவ்வளோ காலியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தங்கா பாருங்க எப்படி வியர்த்து போயிருக்குன்னு சொல்லி அவ்வளோ உரை பேக்காரு
போய் போய் முகங்களே இருக்கு அந்த பிள்ளை.
அப்படியா பார்த்தீங்களா?
எனக்கு தான் இருக்குது.
தான் இருக்குன்னு உண்மைக்குமே.
சியானா தான் எழும்பாம அப்படியே இருக்கிறா.
ஓ நல்ல திருப்தியான சாப்பாடுன்னு சாப்பிட்டாச்சு. நான் வாழையில போட்டாலே இந்த நாங்கள் எவ்வளோ சாப்பிட்றோம்னே தெரியல, அளவில்லாமல் சாப்பிட்டேன்.
இங்கே சாப்பிடுறேன்.
கறியும் வேறு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்போ முன்ன பிறந்த நாள் சாப்பாடு வடிவாக எல்லாரோடையும் சேர்ந்து நான் சாப்பா சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி அந்த எல்லாரோடையும் இப்படி கூட்டாக இருந்து சாப்பிட்டது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு. அது அப்படி தானே?
ஓ.
ஆ ஓகே, அப்போ சந்தோஷம். நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களோட இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
வேணாம். சுசி.
பாய்.